சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான இந்த நல்ல காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். கிருபையுள்ள தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை அதிசயமாக நடத்துகிறார். இந்த நாளிலும் கூட அவர் நம்மை விசேஷமாய் நடத்துவதற்கு நம்முடைய ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். நம்மையும் நடத்துகிறார், நம்முடைய தலைமுறைகளையும் ஆண்டவர் நடத்துகிறார். வாசிக்கும்படியாக நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 21வது வசனம். கையோடை கை கோர்த்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான், நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். ஆண்டவர் நீதிமான்களுடைய சந்ததியை விடுவிக்கிற தேவன். இன்றைக்கு நீதிமான்களுக்கு விரோதமாய் பல விதங்களிலே பொல்லாதவன் பலவிதமான தவறான காரியங்களை பிணைத்து முயற்சி அவன் செயல்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். மறைவான இடங்களிலே உத்தமன் மேல் எய்யும்படி தங்களுடைய நாவை தீட்டி பயங்கரமான வார்த்தைகளை அவர்கள் நாணேற்றுகிறார்கள் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறான். ஆனால் யார் என்ன பண்ணினாலும் நீதிமானுடைய சந்ததியை விடுவிக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். கையோடை கை கோர்த்தாலும் துன்மார்க்கன் தண்டனைக்கு தப்ப மாட்டான் என்று பார்க்கிறோம். அதே வேளையில் நீதிமானுடைய சந்ததியை ஆண்டவர் விடுவிக்கிறார். இந்த நாட்களில் தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நீதிமான்களாக இருக்க வேண்டும். நாம் நீதிமான்களாக காணப்படும் போது பாருங்கள், தெய்வீக ஆசீர்வாதங்களை நாம் தலைமுறை தலைமுறையாக பெற்றுக்கொள்ள முடிகிறது. நீதிமொழிகள் புத்தகத்தில் நீதிமான்களுக்கென்று தேவன் வைத்திருக்கும் அநேக ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளில் சிலவற்றை ஒன்று ரெண்டு நான் சொல்கிறேன். 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நீதிமானுடைய வீட்டிலே அதிக பொக்கிஷம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நீதிமானுடைய சந்ததியை விடுவிக்கிற தேவன். நீதிமானுடைய வீட்டிலே அதிக பொக்கிஷம் உண்டு. 10ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும். நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நீதிமான்களாக விளங்கும் போது அநேகருடைய துயரத்திலே வேதனையில் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை, சமாதானமான வார்த்தைகளை, ஆக்கப்பூர்வமான வார்த்தைகளை நம்மால் கொடுக்க முடியும் என்று பார்க்கிறோம். இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவனுடைய இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் புறப்படும் என்றார். ஆம், நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும் என்று பார்க்கிறோம். 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, நீதிமானின் தகப்பன் மிகவும் களி கூறுவான்.
நீதிமானுடைய தகப்பன் அதிகமாக களி கூறுகிறவனாக காணப்படுகிறான். இன்னும் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், 14ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம், தேவன் நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் உங்கள் சந்ததியோடு இருக்கிற தேவன். இன்றைக்கு பல இடங்களில் காணப்படலாம் நம்முடைய சந்ததியார். அவர்கள் எங்கிருந்தாலும் ஆண்டவர் நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறார். கர்த்தர் யோபை சுற்றி, அவன் வீட்டை சுற்றி, அவனுக்குண்டான எல்லாவற்றை சுற்றி வேலி அடைத்தார், பாதுகாத்தார். அவ்விதமாக உங்களையும் வேலி அடைத்து பாதுகாப்பதற்கு ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். ஆகவே உங்கள் சந்ததியை குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவர்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலே காணப்பட்டாலும் சரி, அவர்களை விடுவிப்பதற்கு நம் ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து நாம் நீதிமான்களாக தேவ சமூகத்தில் விளங்குவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நீதிமான்களை தேடுகிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் எங்களுக்கு இந்த உலகத்தில் தரும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆண்டவருடைய முன்பாக நீதிமான்களாய் விளங்கக்கூடிய கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் உடைய பிள்ளைகளை கர்த்தர் விசேஷமாய் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இவர்கள் வேண்டுதலை கேட்டு, விண்ணப்பங்களை கேட்டு பெரிய காரியங்களை செய்யும். இவர்கள் சந்ததியை தலைமுறை தலைமுறையாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். சத்துருவின் கைக்கு விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும் நல்லவராயிரும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.